பொருளாதார குற்றப்பிரிவு வழக்கு. இப்போ அவர் வெளியில் வந்துட்டார். தமிழிசை உடனே சொல்கிறார், சாட்சிகளை கலைத்து விடுவார்கள். வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, சாட்சிகளை கலைத்து விடுவார்கள். நான் என்ன கேட்குறேன், சட்டம் என்ன சொல்லுது? குற்றவாளிகளை அப்போ கேஸ் முடிகிறவரை நீ சிறைக்குள்ள தான் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ 435 நாள் ஒருத்தனை உள்ளே வச்சு சித்திரவதை பண்ணி கொடுஞ்சிறையில் அடைச்சி வெளியில் கொண்டு வரும்போது அந்த கட்சி அப்புறம் வரவேற்கத்தான் செய்யும். 15 நாளில் வெளியில் வந்தால் கொண்டாடி இருக்க மாட்டாங்க. 435 நாள் இருந்துட்டு வர்றதுனால கொண்டாடுறாங்க. இதில் என்ன உங்களுக்கு இடிக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஸ்டாலினை நீங்கள் டார்கெட் பண்ணால் கூட கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உதயநிதியை நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா அது பிரச்சனையில் கொண்டாந்து முடியுது. இப்போ எடுத்துக்காட்டு நம்ம வந்து பாருங்கள், savukku shankar அவர்கள் அந்த எரிசாராயம் அல்லது மெத்தனால் போன்ற பொருட்கள் வந்து கடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சங்கர் திவால் வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி யூடியூபர்கள் மட்டும் பேசினா அதை உன்னிப்பாக கவனித்து அவர்களுக்கு சம்மன் அனுப்புறது, அவர்களை கைது பண்ணுற போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபடுறீங்களா? மற்ற குற்றங்களை நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்ல. வாராகி வந்து ஒரு ஊடகவியலாளராக பேசிக்கிட்டு இருந்தார். சில கேள்விகள் அவரை ஏன் முடக்கிறாங்கன்னா, இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை வந்து டார்கெட் பண்ணதுக்காக மட்டும் இல்லை, இந்திய லெவலில் இருக்கிற ஊடகங்களை பாஜக லாபி பண்ணி வச்சிருக்கு, தமிழ்நாட்டு ஊடகங்களை திமுக லாபி பண்ணி வச்சிருக்கு. இதில் என்ன தப்பு இருக்குது?
அவங்க சேனலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கலாம்.
விமர்சனம் நான் என்ன கேட்குறேன்னா,
மிரட்டப்படுறாங்கன்னா அந்த அந்த ஊடகத்துக்கு திமுக எதிராக போட்டிருக்காங்க, அதனால மிரட்டினாங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, சான்று காட்டணும்ல.
ஃப்ளைட்டுக்கு மிரட்டல் வந்துருச்சா? பயப்படுறீங்களா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் முகில் வீரப்பன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
யூடியூபர் savukku shankar 2 குண்டாஸ் போடப்பட்ட நிலையில் நேற்று பிணையில் வெளியே வந்திருக்கிறாரு. ஏற்கனவே அவர் முன்பு நான் எப்படி வேலை செய்தனோ அதை விட அதே அளவிற்கு இன்னும் வீரியமாக நான் செயல்படுவேன், தொடர்ந்து என்னுடைய ஊடக குரல் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த பிணையை? அந்த நிறைய பிரதிவாதங்கள்லாம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் என்ன நடந்துச்சு?
தோழர் savukku shankar அவர்கள் விடுதலையானதில் பெரும் மகிழ்ச்சி. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? முன்பை விட வீரியமாக செயல்படுவேன்.
வீரியமாக செயல்படுவேன்.
ஸ்ரீமதி மரண வழக்கில் நீங்கள் எடுத்த நிலைப்பாடு மாதிரியா? ஒருத்தன் காதலன் இருந்தான், அவனை காதலிச்சா அம்மா தூண்டுதலில் தற்கொலை பண்ணிட்டான்னா அப்பட்டமான பிராடை அவுத்து விட்டீங்கல்ல, அந்த மாதிரி பேச போகிறீங்களா வீரியமா? சொல்லுங்கள். அல்லது அந்த நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் இறந்தாலே ஒரு பொண்ணு, அதில்
சுவாதி சுவாதி
சுவாதி மரண விஷயத்தில் ராம்குமாரை கைது பண்ணி சிறையில் வச்சுருக்கும் போது உயர கடிச்சு தான் செத்து போனான்னு உறுதியாக சொன்னீங்களே, அந்த மாதிரி வீரியமாக பேச போகிறீங்களா நம்ம? சொல்லுங்கள் பார்ப்போம். அரசியலும் உங்களுக்கும் உள்ள முரண்பாடுகள் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உங்களுக்கும் இருக்கிற கருத்து முரண்பாடுகள், அதை நீங்கள் எவ்வளோ வேணாலும் பேசிக்கங்க, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ஆனால் சில இடங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்னாகணுங்கிறது ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் வந்து இது போன்ற மாபெரும் கொடுமையான பாதிப்புக்கு உள்ளானவர்களின் பக்கம் savukku shankar நிற்கணுங்கிறது தான் நம்முடைய விருப்பம். அவர் நிற்க மறுத்தார்னா நம்ம தொடர்ந்து அவரை வந்து நீ சிறையில் பிடிச்சி போடலாம் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. சட்டம் என்ன சொல்லுகிறதோ அந்த சட்டத்தின்படி அவர் கைது செய்யப்படலாம். அதற்கப்புறம் அவர் அதை உடைக்கலாம். அது அவருடைய விருப்பம்.
இல்லை, அதை குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. 3 இடங்கள்ல அவருடைய கையை உடைக்கப்பட்டதாகவும், காவல்துறையினர் வந்து திமுகவிற்கு ஆதரவாக பேசணும்னு நிர்பந்தம் செஞ்சதாகவும், அரசுக்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக பெயில் தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? அதில் நடந்ததுக்கு முகாந்திரங்கள் இருக்கா?
இல்லை, அது விசாரிக்கணும். ஏன்னா இவர் ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழக அரசை கடுமையாக விமர்சனம் செய்தவரில் ஒருவர். அப்போ வந்து இன்றைக்கி வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வருகிற போது வந்து எனக்கு கைகள் உடைக்கப்பட்டதுன்னா அது விசாரிக்கணும். இவர் சொல்கிறதையும் நம்ம நம்பிட முடியாது. காவல்துறை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடவும் முடியாது. ஏன்னா ரெண்டு பக்கமே தவறு இருக்குது. காவல்துறை கண்டிப்பாக செய்யும், அது நம்மளுக்கு பார்த்துருக்குறோம் நிறைய. இப்போ எடுத்துக்காட்டு, கனியாமூர் பள்ளி கலவர வழக்கில் கிட்டத்தட்ட 365 பேருக்கு மேலே கைது பண்ணாங்க. அதில் 18 பேருக்கு கைகால் உடைக்கப்படுது. 18 பேர் பாத்ரூமில் வழுக்கி விழுவானா என்ன? யாரை நீங்கள் வந்து ஏமாத்துறீங்க? அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
இப்போது மெத்தனால் விஷயத்தை பற்றி அவர் சொல்கிறாரு. இப்போது மரக்காணத்தில், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் இப்போ அடுத்தடுத்து மரணங்கள் நடந்திருக்குது.
ஆமாம்
இப்போ சென்ற டிசம்பர்லேயே மெத்தனால் வந்து சங்கர் ஜிவால் அப்போது இருக்கக்கூடிய காவல் ஆணையர் வந்து இது மாதிரி தலைமைச் செயலாளருக்கு அனுப்பிய கடிதம் அனுப்பியதெல்லாம் சொல்கிறார், உள்துறை செயலாளருக்கு அனுப்பியதெல்லாம் சொல்கிறாரு.
ஆமாம்.
இதெல்லாம் நடந்ததா? இது வந்து முதலமைச்சருடைய கவனக்குறைவால் தான் இந்த மரணம் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்திகளையும் சேர்த்து சொல்கிறாரு.
இல்லை, போன ஆண்டு எத்தியார் குப்பத்தில் நடைபெற்ற 22 பேர் மரணத்தில் அந்த கல்லறைகள் காய்வதற்கு முன்னாலேயே கல்லறை மேலே நின்னே நான் சொன்னேன், கலிங்கராயன் மலை தொடர்களில் சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, தமிழ்நாடு அரசு கவனிக்குமான்னு நம்ம போன ஆண்டே சொன்னோம். இந்த நம்மளுடைய வலையொலி தளத்திலே அதை பற்றி பெரிய விவாதமே நடத்தியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த ஆண்டு வந்து கலிங்கராயன் மலையில் வந்து சாராய ஊழல் கோமுகி நதியில் ஓடுதுன்னு நம்ம வந்து இன்றைக்கி பிரதிபலித்து இன்றைக்கி 68 உயிர்னு இவங்க சொல்கிறாங்க. அது பொய்யான தகவல். 79 உயிர்கள் இதுவரை இங்கே பறி போயிருக்கு. 11 உயிர்களை இவங்க மறைச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. கண் பார்வை இழந்தவர்கள் மட்டுமே இதுவரை 63 பேர் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து ஒரு 12 பேர் 13 பேர்னு எல்லாமே பித்தலாட்டங்களாக இருக்குது, பிராடுகளாக இருக்கிறது. அது முறையாக வந்து ஏன் மக்களுக்கு இதை உண்மைகளை இது தெரியப்படுத்தலை? இப்போ வந்து savukku shankar அவர்கள் அந்த எரிசாராயம் அல்லது மெத்தனால் போன்ற பொருட்கள் வந்து கடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சங்கர் ஜிவால் வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அவர் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது, அதை ஏன் கவனிக்க தேவை? நான் என்ன கேட்குறேன்னா, இன்டெலிஜென்ட் பிரிவுகள் ஏன் இத்தனை வேலை செய்யுது தமிழ்நாட்டில்? குற்றங்கள் எங்கே நடக்குதோ அதை வந்து உன்னிப்பாக நான் கேட்குறேன், யூடியூபர்கள் மட்டும் பேசினா அதை உன்னிப்பாக கவனித்து அவர்களுக்கு சம்மன் அனுப்புறது, அவர்களை கைது பண்ணுற போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபடுறீங்களா? மற்ற குற்றங்களை நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்ல. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் சாதிய வன்கொடுமைகள் எல்லா ஊர்லையும் இருக்குது. இதை கண்காணிக்கிறதுக்கு இன்டெலிஜென்ட் நீங்கள் என்ன இதுவரை நீங்கள் கையாண்டுருக்கிறீங்க? என்ன பிடிச்சிருக்கிறீங்க?
இல்லை, குறிப்பாக savukku shankar விஷயத்தில் தமிழக அரசு நேற்று அந்த குண்டாஸை பற்றி ரிவோக் செய்யப்பட்டதாக தான் சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அதாவது உச்சநீதிமன்றம் கடுமையாக ஒரு கண்டனம் தெரிவித்ததாகவும் தமிழக அரசை பின்வாங்கியதாகவும் தான் சொல்கிறாங்க.
ஆமாமா, ஆமாம்.
அப்போ savukku shankar விஷயத்தில் திமுக அரசு இன்னமும் அவர் எப்படியோ உள்ள வைக்கணுங்கிறதுக்கான பின்னணி என்ன? இப்போ நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு முதல்ல நேற்று?
இல்லை, அப்போ நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் வந்து பிணையில் விடுவதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வழக்கை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏற்கனவே போட்ட ஒரு குண்டாஸ் வந்து உடஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து கேள்வி கேட்குறாங்க, ரெண்டாவது குண்டாஸ் அடித்ததுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கான பின்னணி முழு காரணத்தையும் கேட்குறாங்க. அது தமிழ்நாடு அரசு திணறுது. இதுவரை நான் சொல்கிறேன், A+ குற்றவாளின்னு நீங்கள் கணக்கில் வச்சுருக்கிறீங்கல்ல, அத்தனை பேருக்கு மேலேயும் குண்டாஸ் அடிச்சிருக்கீங்களா, அவன் எப்படி இப்போ வெளியில் திரியிறான், எப்படி நடமாடுறான்? நல்லாவே தெரியுது அவன் கொலை செய்கிறான்னு சொல்லி, நல்லாவே தெரியுது அவன் வந்து ஆள் கடத்தல் பண்ணுறான்னு சொல்லி, அப்போ அவனுக்கு குண்டாஸ் அடித்து அவன் வெளியில் வந்து நடமாடுறான்னு சொன்னால் உங்கள் கையாலாகாத தன்மை இதில் வெளிப்படுதா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டிருக்கிற களங்கங்கள் நம்ம தோல் உரிக்கணும். அதுக்கு காரணம் என்ன? நம்ம காசு வாங்கிட்டு தோல் உரிக்கலை. இந்த ஆட்சி பிழையாக நடக்கிறது, இந்த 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 ஆட்சியில் காட்சிகள் மாறவே இல்லை, அப்படியே தான் நடக்குது. எங்கே பார்த்தாலும் வந்து சாதிய வன்முறை கலவரங்கள் இருக்குன்னு நம்ம பேசுகிறோம்.
இல்லை, savukku shankar திமுகவுக்கு எதிராக பேசுவதும் திமுகவுக்கு எதிராக செயல்படுவதும் எந்த புள்ளியில அவர் செய்கிறாரு?
இல்லை, அது வந்து உதயநிதியை அவர் டார்கெட் பண்ணுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஸ்டாலினை நீங்கள் டார்கெட் பண்ணால் கூட கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உதயநிதியை நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா அது பிரச்சனையில் கொண்டாந்து முடியுது. இப்போ எடுத்துக்காட்டு நம்ம வந்து பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து டார்கெட் வந்து யாரை பண்ணார்? உதயநிதியை பண்ணார். எவ்வளோ பெரிய பேசும் பொருளாக இப்போ ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த திமுகவுடைய நிலைப்பாடு என்னென்னா, நீ யாரை வேணாலும் டார்கெட் பண்ணிக்க, ஆனால் வளர்ந்து வருகிற எங்களுடைய தலைவருடைய புதல்வன் அல்லது எதிர்கால முதல்வரை வந்து எவன் விமர்சனம் பண்ணாலும் எவன் எதை பண்ணாலும் நாங்கள் உடிச்சு உள்ளே வைப்போம், அதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சு தான் ஆகணுங்கிற சர்வதிகார போக்கோடு இப்படி நடக்கிறது தான் இன்றைக்கி savukku shankar வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
இப்போ
என் போன்றவர்களுக்கெல்லாம் கள்ளக்குறிச்சி கலவர வழக்கில் சம்மன் அனுப்புதுன்னு சொன்னால், நான் இப்பொழுது வந்து என்ன பேச ஆரம்பிக்கிறேன்னா, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெறுகிற ஊழல்களை பேசுகிறேன், அல்லது அங்கே நடக்கிற அக்கிரமங்களை பேசுகிறேன், இவர்கள் நடந்து கொள்கிற விதங்களை பேசுகிறேன். ஏன்னா நம்ம பேசும்போது வேங்க வயலை இதுவரையும் தீர்வு செய்யப்படலைங்கிற நம்ம கோபம் இருக்குது.
இல்லை, அதான் இப்போ savukku shankar விஷயத்தில் இப்போ ஒரு பெயிலில் வெளியே வந்திருக்கிறாரு. இப்போ மேற்கொண்டு தமிழக அரசு என்ன செய்யும் savukku shankar வழக்கில்?
இப்போ புதுசாக வழக்கு போடுவதற்கு திருப்பி அலைவாங்க. ஏன்னா ஏற்கனவே savukku shankar ஒரு தடவை கைது பண்ணி தோல்வியில் முடிஞ்சிங்க. இப்போ ரெண்டாவது முறை நீங்கள் savukku Sankara கைது பண்ணி 2 முறை தோல்வி அடைஞ்சிருக்கீங்க, 2 குண்டாஸ் போட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு அரசு ஒரு விஷயத்தை, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு தெளிவான வரையறைக்கு வரணும். உங்களுக்கு யார் ஐடியா சொல்கிறது? ஐடியா சொல்கிறவன் நல்லவனா கெட்டவனா? சரி, இல்லை உங்களுக்கே ஐடியா வருதா, அது சரியாக தான் நீங்கள் நிலைப்பாடு எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒருத்தனை வந்து கைது பண்ணி வந்து உள்ளே கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் அவன் என்ன வழக்கு, அதுக்கான ஆணித்தரமான விஷயங்கள் வேணும், ஆணித்தரமான சாட்சிகள் வேணும். அப்போ எதுவுமே இல்லாமல் ஒருத்தனை பழிவாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக நீங்கள் கைது செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்சி களங்கம் தான் ஏற்படுமே ஒழிய வேறு என்ன ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ வெளியில் வந்தோடனே அவர் பேசுகிறார்ல, ஸ்டாலின் அண்ணன் வீரியம் கொண்டு நான் எதிர்ப்பேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
சொல்லுங்கள். அப்போ உங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்கா? இந்த அரசு மீது அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. இப்போ எனக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது என்ன? நடைபெற்ற சம்பவங்களில் முழு தீர்வு இல்லை, அதனால் எனக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. ஆனால் சவுக்கு சங்கருக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? இண்டிவிஜுவலாக வந்து ஒரு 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 அமைச்சரை தாக்குறதும் அந்த அமைச்சர் வந்து ஊழல் பண்ணுறாருன்னு சொல்லி ஆதாரபூர்வங்கள் மற்ற ஒரு செய்திகளை அவர் வெளியிடுவார் சில நேரங்களில். ஒன்று, இப்போ எதனால் உள்ளே போனார்? ஃபஸ்ட்டு
நீதிமன்ற நீதிபதிகளை பற்றி பேசுனது இல்லை, அதுதான்.
நீதிபதிகளை வந்து விமர்சனம் பண்ணணும்னு சொல்லி போனார்.
இப்போ 2 முறை வெளியே போயிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டாரு. முதல்ல பேசுன நீதிபதி, இப்போ ரெண்டாவது காவல்துறை.
காவல்துறை. ம்
அப்படி இருக்கும்போது இந்த 2 கைதுக்கு அப்புறம் அதிகாரிகள் மட்டத்தில் இந்த மாதிரி பேசுவதை குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ம் இல்லை, அந்த அதிகாரிகள் மட்டத்தில் பேசக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? அதிகாரிகள் வந்து தவறு பண்ணால் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா? இப்போ நான் தான் சொன்னேன்னா, கிள்ளை காவல் நிலையம் சங்கருங்கிற ஒரு அயோக்கியன் சப் இன்ஸ்பெக்டர் வந்து போலித்தனமாக ஒரு போலீஸ் வேலை பார்க்குறான்னு சொன்னால் அவனை விமர்சனம் பண்ணாமல் இருக்க முடியுமா? சொல்லுங்கள் நீங்கள். நான் வேணால் ஆதாரத்தை வேணால் வெளியிடுறேன். அவன் பேசின வீடியோ ஆடியோ என்கிட்ட இருக்குது. சாதிய வன்மம் கொண்டு பேசியிருக்கிறான். அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது? தாளாட்ட முடியுமா அந்த அந்த அதிகாரியை போய் நீ ரொம்ப சிறப்பாக பணியாற்ற அப்படின்னு தாளாட்ட முடியுமா?
இல்லை, savukku shankar இனி அதிகாரிகளை டார்கெட் பண்றதை குறைச்சிக்குவாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆதாரபூர்வமாக இருந்தால் வெளியிடுவார், ஆதாரம் இல்லைன்னா குறைச்சிக்குவார். அவருக்கே இப்போ புரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஏதாவது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நாம் இந்த அரசு மீது விமர்சனம் செய்தால் நாம் கண்டிப்பாக வந்து உள்ளே போவோம் அப்படிங்கிறத இப்போ பாடமாக உணர்த்தியிருக்காங்க. ஆதாரத்தோடு பேசுனா மகிழ்ச்சிக்குரியது. ஆதாரம் வைப்பான். நான் தான் சொல்கிறேனே, ஸ்ரீமதி மரண வழக்கில் இவர் எடுத்த நிலைப்பாடு போலித்தனமானது, போக்கிரித்தனமானது, கேவலமானது, அருவருக்கத்தக்கது.
இல்லை, அதான் வெளியே வந்து ப்ரெஸ் மீட்லேயும் இப்போ இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சார்ந்திருக்க டேவிட்சன் அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் ம்
அவரும் வாராகிங்கிற ஒரு பத்திரிகையாளர் கைது செய்ய பின்னாடி இந்த பின்னணி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்
அந்த வாராகிக்கும் டேவிட்சன் அவங்களுக்குமான பிரச்சனை என்ன?
இல்லை, வாராகி வந்து தொடர்ச்சியாக வந்து அரசு அதிகாரிகளை தனிப்பட்ட ரீதியில் தாக்குதலை தொடுத்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் அவர் தொடர்ந்து வந்து என்ன செஞ்சார்னா, மரியாதைக்குரிய அருண் அவர்களை வந்து ரொம்ப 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 கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் பத்திரிகையாளரே கிடையாது, நான் ஊடகத்தில் வந்து பேசுகிறேன். அதனால் ஊடகவியலாளருக்கு என்ன லைசன்ஸ் இருக்கா சொல்லுங்கள். இப்போ வாராகி வந்து ஒரு ஊடகவியலாளராக பேசிக்கிட்டு இருந்தார். சில கேள்விகள் அவரை ஏன் முடக்கிறாங்கன்னா, இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை வந்து டார்கெட் பண்ணதுக்காக மட்டும் இல்லை, அருணை டார்கெட் பண்ணார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து அருணை போய் டார்கெட் பண்ணுறாரு. நீங்கள் உங்களுடைய விசாரணை போலித்தனமானது, பொய்யா இருக்குது அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணுறார். அப்போ அவருடைய வாயை அடைக்கணும்னா ஏதாவது இதில் பிடிச்சோம்னா நாட்டில் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். இப்போ இதில் பிடிப்போம்னு சொல்லி தான் இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகளை வந்து மிரட்டல் அப்படிங்கிற ஒரு தோணியில் வாராகியை கைது செய்து இன்றைக்கி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இதுவே தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இந்த அரசு வந்து இந்த அரசுக்கு எதிரான கருத்துக்களை விதைக்கக்கூடிய அத்தனை பேரையுமே சிறைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு முறையில் இன்றைக்கி கையாண்டுக்கிட்டு இருக்கு.
இல்லை, அதுதான் சவுக்கு சங்கருமே அதை சொல்றாரு. கலைஞர் அவர்கள் தன்னை வந்து ஒரு பத்திரிகையாளராக தான் சொல்லிக்கிட்டவர், இன்றைக்கு திமுக ஆட்சியில பத்திரிகை சுதந்திரமே இல்லை அப்படின்ற இடத்தை நோக்கி சொல்றாரு.
இல்லை, அதையும் அதை விட இன்னொன்று சொன்னார். அவர் சாகிற வரை நான் ஒரு பத்திரிகையாளன் என்று சொல்லியதாக savukku shankar சொல்கிறார். இப்போ இங்கே ஊடகவியலாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் மிரட்டப்படுவது எதனால் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க, அதனால் அது வெளிச்சத்துக்கு வரக்கூடாதுன்னு தானே மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நேர்மையான ஆட்சி, சத்தியமான ஆட்சி, உண்மையான ஆட்சி, மக்கள் ஆட்சி அப்படின்னு உங்கள் ஆட்சி நடைபெற்றால் நீங்கள் ஏன் பயப்படணும்?
திமுகவால் அதெல்லாம் செஞ்சிட முடியுமா சார்?
ஏன் செய்ய முடியாது நீங்கள் நினைக்கிறீங்க? பழிவாங்கல் இப்போ savukku shankar வந்து
இல்லை, ஊடகம்ங்கிறது பாஜக லாபியில் இருக்குன்னு தான் பொதுவாக பேசுவாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த இல்லை, இப்போ நீங்கள் இந்திய லெவலில் இருக்கிற ஊடகங்களை பாஜக லாபி பண்ணி வச்சிருக்கு, தமிழ்நாட்டு ஊடகங்களை திமுக லாபி பண்ணி வச்சிருக்கு.
திமுகவால் அப்படி லாபி பண்ணிட முடியுமா?
இதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள்? நிறைய இடங்களில் நான் வந்து போய் இல்லை நான் போய் இல்லை நான் நிறைய இடங்களில் போய் பேச போகும்போது என்ன நம்ம சொல்கிறேன், சார் திமுக டார்கெட் பண்ண வேண்டாம்.
ஏதோ ஒன்று சொல்லுங்க. இந்த இந்த இதை இப்படி பண்ணுறாங்க அப்படின்றத ஒன்று சொல்லாமா?
நான் சேனல்லாம் சொல்லக்கூடாது. நான் 2-3 இடத்துல என்னை சொன்னதே தான், சார் திமுக டார்கெட் பண்ண இல்லை போகிற போகல, உண்மையை தான் சொல்கிறேன்.
போகிற போக்கில் எல்லாரும் சொல்லிட்டு போயிடலாம் சார்.
என்ன வேணால் ரகசியமாக வந்து விசாரிக்கட்டுன்னு சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட சொல்லணும்னு என்ன விதிவிலக்கா என்ன? மிரட்டப்படுகிறார்கள் உண்மையிலே. தான் சேனல்களே மிரட்ட. ஏன் ரிஃப்ளைட்டுக்கு மிரட்டல் வந்துருச்சா? பயப்படுறீங்களா சொல்லுங்கள். திமுக எடுத்திருக்கிற நிலைப்பாடு
இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சான்று கேட்குறேன். போகிற போக்கில் எல்லாம் சொல்லலாமே. இவங்க மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க ஏதாவது ஒன்று சொல்லணும்ல.
உட்காரும்போதே என்ன சொல்கிறாங்க? திமுக டார்கெட் பண்ணாமல் பேசுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள்.
அவங்க ஊடகத்துக்கு அப்படி நிலைப்பாடு எடுத்திருப்பாங்க, அதுக்குன்னு மிரட்டப்படுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இது என்னங்க இது பேசவே கூடாதுன்னு சொன்னால் அது என்ன நிலைப்பாடுன்னு தான் சொல்லுவோம்.
அவங்க சேனலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட அதை வச்சிருக்கலாங்க.
என்ன ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் விமர்சனம்?
அவங்க சேனலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கலாம்.
நான் என்ன கேட்குறேன்னா,
மிரட்டப்படுறாங்கன்னா அந்த அந்த ஊடகத்துக்கு திமுக எதிராக போட்டிருக்காங்க, அதனால மிரட்டினாங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, சான்று காட்டணும்ல.
ஒரு அரசாங்கத்தை திட்டுவது என்பது வேறு, ஒரு அரசாங்கத்தை வசைமொழி பாடுவது என்பது வேறு, ஒரு அரசாங்கத்தில் தவறு செய்வதை சுட்டி காட்டுவது.
திமுக அரசுக்கு எதிராக பேசியதற்காக, அரசியல் ரீதியாக பேசினதுக்காக, விமர்சனங்கள் பேசினதுக்காக, எதிர்த்து பேசினதுக்காக இவர் கைது செய்யப்பட்டார்னு உங்களால் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா?
வாராகி பெண்ண savukku shankar என்ன இருங்க, savukku shankar என்ன ஏன் கைது பண்ணணும்?
அவருக்கான அந்த பின்னணி வேறவருக்கு சொல்றாங்க. அவங்க போலீஸ் எதிர்த்து பேசினதுக்காக பண்ணியிருக்கிறாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, சரி பேசினார், பெண்களை பற்றி, பெண்கள் காவல் நிலைய பெண்களை பற்றி இழிவாக பேசினார், தவறு தான். அதுக்கு எதுக்கு குண்டாசு? கஞ்சா வச்சு எடுத்து அதில் குண்டாசு அடிச்சிங்க. ரெண்டாவது குண்டாசு எதுக்கு? உங்களுக்கு தெரியுமா ரெண்டாவது குண்டாசு எதுக்கு அடித்தாங்கன்னா? தெரியாது. அதனால தான் அரசே வாபஸ் காரணம் இல்லாமல் குண்டாசு ஏன் தெரியுமா? இன்னும் ஒரு மாதம் உள்ள வை அவனை.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு விஷயத்த சொன்னாங்க.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு விஷயம் முடிஞ்சு போச்சுங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க.
இல்லை, ரெண்டாவது இதுக்கு என்ன காரணம்னா அதை தான் சொன்னாங்கண்ணா.
அது எத்தனை வருஷம் கழிச்சு? 2 ஆண்டுகள் கழிச்சு அந்த வழக்கை போட்டு குண்டாசு அடிக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனை சிறையில் வச்சு அவனை வெளியில் விடாத, அந்த அரசாங்கத்துக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பான், நம்ம செய்கிறத செய்யவும் விட மாட்டான், சொல்லவும் விட மாட்டான், அவன் நோண்டிக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறதானே கணக்கு. உங்கள் ஆட்சி நேர்மையாக நியாயமாக நடந்தால் யார் வேணாலும் விமர்சனம் பண்ணட்டுங்க, அதை எதிர்கொள்வதற்கு எங்கள் அரசு தயாராகத்தானே இருக்குது. எங்கே சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, அதான் இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் senthil balaji அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தால் பிணையில் வெளியே வந்திருக்கிறாரு. பல சிலர் தியாகம் பண்ணதாகலாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தியாகம் பண்ணார் அவர் அப்படின்னு சொல்லி சீமான் போன்றவங்க கேள்வி எழுப்புறாங்க. senthil balaji அவர்களுடைய இந்த பெயில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு மனிதன் குற்றவாளி என்று தீர்மானிப்பது நீங்களும் நானும் அல்ல, நீதிமன்றங்கள்.
விசாரணை கைதிக்கு ஏன் இத்தனை நாள்? அவர் குற்றவாளியாகவே இருக்கட்டுமே. 435 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறாருன்னு சொன்னால், அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, 15 நாளைக்கு ஒரு நாளைக்கு ரிமாண்ட் அடிக்கிறீங்க. 435 நாள் உள்ளே வச்சு அவரை வந்து பழி வாங்க வேண்டிய தேவை என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் குற்றவாளி அப்படிங்கிறத யார் தீர்மானிக்கணும்னு சொன்னேன்? நீதிமன்றம். அவர் வெளியில் வந்து வழக்கு நடத்த. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு இடி வழக்கு, பொருளாதார குற்றப்பிரிவு வழக்கு. இப்போ அவர் வெளியில் வந்துடுறாரு. தமிழிசை உடனே சொல்கிறார், சாட்சிகளை கலைத்து விடுவார்கள். வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, சாட்சிகளை கலைத்து விடுவார்கள். நான் என்ன கேட்குறேன்னா, சட்டம் என்ன சொல்லுது? குற்றவாளிகளை அப்போ கேஸ் முடிகிறவரை நீ சிறைக்குள்ள தான் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? சட்டம் என்ன சொல்லுதோ அதை. இப்போ ஒரு கொலை வழக்கு, ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான், 90 நாளில் அவனை ஃபெயிலில் விடணுங்கிறது சட்டம் சொல்லுது. அவன் வெளியில் வந்து சாட்சியை கலைக்கிறானா கலைக்கிறாங்கிற, அப்போ காவல்துறை வந்து என்ன பண்ணுது? சாட்சியில் கெட்டியாக பிடிச்சிக்கணும்ல. ஒரு குற்றவாளி வந்து வெளியில் வந்து சாட்சிகளை மிரட்டுகிற அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அப்போ போலீஸ் என்ன செய்யுது? அப்போ நீங்கள் சரியான சாட்சியெல்லாம் இங்கே கொண்டு வரல, போலியான சாட்சிகளை கொண்டு வந்து நிப்பாட்டினதுனால தான் நான் மிரட்டினான். உண்மை சாட்சிகளை நிப்பாட்டிட்டா? இப்போ senthil balajiக்கு வந்து என்ன பிரச்சனை? பொருளாதார குற்றப்பிரிவு அந்த வழக்குகளிலிருந்து விடுதலை ஆகிறாரு. 435 நாள் சிறையில் இருந்துட்டு இப்போ வெளியில் வர்றாருன்னு சொன்னால் அந்த கட்சி வரவேற்குது, கொண்டாடுது. எதிர்கட்சிகள் வேடிக்கை பார்க்கும், சில பேர் கிண்டல் அடிப்பான்.
இல்ல, சிறைக்கு வெளியே அவர் என்ன தியாகம் பண்ணி போனாரா அப்படின்னு சொல்லலாம் கேள்வி எழுப்புறாங்க.
ம் ம்
சீமானே கேள்வி எழுப்புறாரு. வெளியில சிறைக்கு வெளியே, புழல் சிறைக்கு வெளியே வந்து பட்டாசு அடிச்சு கொண்டாடுறாங்க.
ம்
இவர் என்ன தியாகம் பண்ணிட்டு போனார் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறது நியாயமானதா?
இவருக்கு ஒரு நியாயமா? சீமான் வந்து என்ன தியாகம் பண்ணிட்டார்? நீ ஒரு கட்சிக்கு தலைவர், நான் கேட்குறேன். சரி, இந்த கட்சிக்கு தலைவராகி நீ என்ன தியாகம் பண்ணிட்டீங்க? தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்துட்டீங்களா? தமிழ்நாட்டில் ஜாதிகளே இல்லாமல் பண்ணிட்டீங்களா? தேசிய தலைவருடைய கனவுகளை கொண்டே மூலை முடுக்கெல்லாம் சேர்த்துட்டீங்களா? உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குங்கிறேன்.
இவர் சுதந்திரத்துக்கு உள்ள போனாரா? எதுக்கு உள்ள போனாரு? அவரு 2014 சியாமே பேசின ஒண்ணுதான் அந்த விஷயம் தான் உள்ள போனாரு.
ஏங்க, ஒரு வழக்கில் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வழக்கில் கைதாகி 435 நாள் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த கட்சிக்கு அவர் தியாகி தான். 435 நாள் சிறையில் இருக்கிறார்ல, நீ இருந்தியா? நான் கேட்குறேன்.
பிஜேபி விலை போகல அப்படி புரிஞ்சுக்கலாமா?
விலை போகாம தான் வெளியில் வர்றாரு.
ம்.
அப்போ அதுவே தியாகம் தானே. அப்போ சீமான் வந்து சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். சீமானுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். ஆயுள் முழுக்க அவனை சிறையில் வை, விசாரணை கைதை எப்படி ஆயுள் முழுக்க வைக்க முடியும்? சரி, உங்களை தூக்கி வச்சா, நீங்கள் இப்போ பேசி வர பேச்சுக்களை உங்களை தூக்கி வச்சா வந்து அந்த மாதிரி பேசுவீங்களா? senthil balaji விடுவிக்கப்பட வேண்டிய காலம் தாழ்ந்து விடுவிக்கப்பட்டது கண்டனத்துக்குரியதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
வழக்கு வந்து வெளியில் வந்து அவர் நடத்திக்கிட்டோம், நான் குற்றவாளியா இல்லையாங்கிறது நீதிமன்றம் சொல்லட்டும், குற்றத்தை அவர் நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் அதானே சட்டம் சொல்லுது. இப்போ 435 நாள் ஒருத்தனை உள்ளே வச்சு சித்திரவதை பண்ணி கொடுஞ்சிறையில் அடைச்சி வெளியில் கொண்டு வரும்போது அந்த கட்சி அப்புறம் வரவேற்கத்தான் செய்யும். 15 நாளில் வெளியில் வந்தால் கொண்டாடி இருக்க மாட்டாங்க. 435 நாள் இருந்துட்டு வர்றதுனால கொண்டாடுறாங்க. இதில் என்ன உங்களுக்கு இடிக்குது சொல்லுங்கள்?
ம்.
இப்போ நீங்கள் வந்து பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது, உங்களுக்கும் இருக்குது.
ம்.
அப்போ நான் பேசுகிறேன், அப்போ நீங்கள் ஒத்துக்குவீங்களா?
ம்.
அதனால் சீமானுக்கு வந்து தகுதி இல்லை இதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கெல்லாம். பொருளாதார குற்றப்பிரிவில் கைது பண்ணிட்டா அதை அவர் சட்ட ரீதியாக எதிர்கொண்டுக்குருவார், அவர் பார்த்துக்குவார். இவர் என்ன அதுக்கு கருத்து சொல்கிறதுன்னு தான் நான் கேட்குறேன். நீங்கள் கைது செய்ய முடியும், நான் கருத்து சொல்லுவேன், பார்ப்போம், காலம் காத்திருக்கு.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.